முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 39 அ. தலைப்பு: குலம் கண்டறியும் முறை. Testing one's lineage. Udyoga Parva section 39A. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பர்வ தொடர்ச்சி 39. இது விதுர நீதி 14. இந்த பதிவின் சுருக்கம்: பிறருக்கு ஏற்புடையவனாக மனிதன் எவ்வாறு ஆக முடியும்? எது ஆதாயம், எது இழப்பு? பணிவுடன் இருப்பவன் என்ன செய்வான்? அனைத்திலும் குறை சொல்பவர்கள் என்ன செய்வார்கள்? நட்பை எப்படி ஏற்க வேண்டும்? யார் நட்பை தவிர்க்க வேண்டும்? உறவினர்களால் என்ன செய்ய முடியும் என்பன போன்றவற்றைச் சொல்லி பாண்டவர்களுக்கு சில கிராமங்களையாவது கொடுக்கும்படி திருதராஷ்டிரனிடம் விதுரன் வேண்டுதல். அறநெறிகளுக்கு எதிரான செயல்களை செய்யாதவர்கள் எவரும் உண்டா? எவன் புகழை இழப்பதில்லை? எவன் செழிப்பில் எப்போதும் வளர்கிறான்? நேராமல் காக்க வேண்டிய 6 விஷயங்கள் என்ன? அறம் பொருளை யார் அறிய மாட்டார்கள்? ஆசை எப்படிப்பட்டது? ஒருவனது குலத்தை கண்டுபிடிக்கும் முறைகள் போன்றவற்றையும் விதுரன் சொல்வது. இப்பொழுது Udyoga Parva பகுதி 39 அ, குலம் கண்டறியும் முறை. இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் விதுரனிடம் சொன்னான், செழிப்புக்கோ வறுமைக்கோ மனிதன் காரணமானவன் அல்ல. அவன் நூலால் அசைக்கப்படும் மரப்பாவை, அதாவது பொம்மையை போன்றவனே. உண்மையில் படைப்பாளனே அந்த பிரம்மனே மனிதனை விதிக்கு ஆட்படுத்துகிறான். நீ சொல்வதை கவனமாக கேட்டு வருகிறேன், மேலும் எனக்கு சொல்வாயாக என்றான். தலைப்பு: ஏற்புடையவனாதல்.
பிரகஸ்பதியே ஆனாலும் காலம் தவறி பேசுபவன் நிந்தனையையும் அறியாமையுடையவன் என்ற குற்றச்சாட்டையும் அடைகிறான். ஒருவன் தானத்தால் ஏற்புடையவன், அதாவது இனிமையானவன் ஆவான். இன்னொருவன் இனிய சொற்களால் ஏற்புடையவன் ஆவான். மூன்றாமவன் மந்திர ஆற்றல் மற்றும் மருந்துகளின் சக்தியால் ஏற்புடையவன் ஆவான். எனினும் இயல்பாகவே ஏற்புடையவனாக இருப்பவன் அப்படியே நீடித்து வருவான். ஒருவனால் வெறுக்கப்படும் மற்றவன் அவனால், அந்த வெறுப்பவனால் நேர்மையானவனாகவோ புத்திசாலியாகவோ அறிவாளியாகவோ எப்போதுமே கருதப்பட மாட்டான். தனக்கு நன்மை செய்யும் அனைத்தையும் ஒருவன் விரும்புகிறான். தனக்கு தீமை செய்யும் அனைத்தையும் அவன் வெறுக்கிறான். அடுத்த தலைப்பு ஆதாயமும் இழப்பும். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, துரியோதனன் பிறந்ததும் இந்த ஒரு மகனை நீர் புறக்கணிக்க வேண்டும். அவனை, அந்த துரியோதனனை புறக்கணித்தால் மற்ற 100 மகன்களும் வளமையை அடைவார்கள். அவனை, அந்த துரியோதனனை உம்மிடமே வைத்துக் கொண்டால் உமது 100 மகன்களுக்கு அழிவு ஏற்படும் என்றும் நான் உமக்குச் சொன்னேன். இழப்புக்கு வழிவகுக்கும் எந்த ஆதாயத்தையும் உயர்வாக கருதக்கூடாது. மறுபுறம் இழப்பே ஆனாலும் ஆதாயத்தை கொண்டு வரும் அந்த இழப்பை உயர்வாகவே கருத வேண்டும். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஆதாயத்தை கொண்டு வரும் அது இழப்பாகாது. எனினும் இன்னும் பெரிய இழப்பை கொண்டு வரப்போவதை இழப்பு என்றே கருத வேண்டும். சிலர் நல்ல குணங்களின் விளைவாக சிறந்தவர்கள் ஆகிறார்கள். பிறர் செல்வத்தின் விளைவால் அப்படி சிறந்தவர்கள் ஆகிறார்கள். ஓ திருதராஷ்டிரரே, செல்வம் நிறைந்திருந்தாலும் நல்ல குணங்களற்று இருப்பவர்களை தவிர்ப்பீராக என்றான் விதுரன். திருதராஷ்டிரன் விதுரனிடம் சொன்னான், நீ சொன்ன அனைத்தும் ஞானிகளால் அங்கீகரிக்கப்பட்டதும் எனது எதிர்கால நன்மைக்கும் ஆனதே. எனினும் நான் எனது மகனை துரியோதனனை புறக்கணிக்க துணியேன். எங்கே நீதி இருக்கிறதோ அங்கே வெற்றி இருக்கிறது என்பது நன்கு அறியப்பட்டதே. எனக்கு நன்றாகத் தெரியும் என்றான் திருதராஷ்டிரன்.
விதுரன் சொன்னான், அனைத்து அறங்களும் அருளப்பட்டு பணிவுடன் இருப்பவன் வாழும் உயிரினங்களுக்கு ஏற்படும் சிறு பாதிப்புகளையும் பாரபட்சமின்றி எப்போதும் பார்ப்பான். எனினும் பிறரை எப்போதும் குறை சொல்வதில் ஈடுபடுபவர்கள் அனைத்து விஷயங்களிலும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடவும் அடுத்தவருக்கு வலியை தரவுமே எப்போதும் முயல்கிறார்கள். அடுத்த தலைப்பு நட்பு ஏற்றல். யாரை பார்த்தாலே கெடுதல் உண்டாகுமோ, யாருடைய தோழமை ஆபத்து நிறைந்ததோ, அவர்களுக்கு தானமளிப்பதாலோ அவர்களிடம் தானத்தை பெறுவதாலோ பாவம் ஏற்படுகிறது. சண்டைக்காரர்கள் சண்டையிடுவதையே வழக்கமாகக் கொண்டவன் அல்லது பிரிவை ஏற்படுத்துபவன், பேராசைக்காரர்கள், வெட்கமற்றவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், அநீதியானவர்களாக அறியப்பட்டவர்கள் ஆகியோரது தோழமை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். அதே போன்ற குறைகளுடன் கொடும் இயல்பும் கொண்ட மனிதர்களையும் தவிர்க்க வேண்டும். நட்புக்கு காரணமான நிகழ்வு முடிந்ததும் இழிந்தவர்களின் நட்பும் முடிந்து விடுகிறது. அந்த தொடர்பால் ஏற்பட்ட நல்ல விளைவுகளும் அதனால் உண்டான மகிழ்ச்சி ஆகிய அத்தனையும் முடிவுக்கு வந்துவிடும். பின்னர் அவர்கள், அந்த இழிந்த மனிதர்கள், தங்கள் முன்னாள் நண்பனை நிந்தித்து அவனுக்கு இழப்பு ஏற்படுத்த முயல்கிறார்கள். தாங்கள் அடைந்த இழப்பு மிகச் சிறியதாக இருப்பினும் தற்கட்டுப்பாடு, அதாவது சுயக்கட்டுப்பாடு இல்லாமையால் அமைதியை அனுபவிக்க தவறிவிடுகின்றனர். கற்றவன் ஒருவன் இவை அனைத்தையும் கவனமாக பரிசோதித்து நன்றாக ஆலோசித்து கீழ்த்தரமானவர்கள் மற்றும் தீய மனம் கொண்டவர்களின் இதுபோன்ற நட்புகளை தூரத்திலிருந்தே தவிர்த்துவிட வேண்டும். அடுத்த தலைப்பு உறவினர்கள். ஏழைகள், இழிந்தவர்கள், ஆதரவற்ற உறவினர்கள் ஆகியோருக்கு உதவும் ஒருவன் பிள்ளைகள், விலங்குகள், அதாவது கால்நடை செல்வம் ஆகியவற்றை அடைந்து முடிவில்லாத செழிப்பை அனுபவிக்கிறான்.
மற்றவர்களுக்காக அல்ல, நீங்கள்
தங்கள் நன்மையை விரும்புபவர்கள் எப்போதும் தங்கள் உறவினர்களுக்கு உதவ வேண்டும். எனவே ஓ மன்னா திருதராஷ்டிரரே, உமது குலத்தை வளர்க்க முயல்வீராக. ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, நீர் உமது உறவினர்களிடம் நன்றாக நடந்து கொண்டால் செழிப்பு உமதாகும். நற்குணங்களற்ற உறவினர்களும் ஒருவனால் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, அனைத்து அறங்களையும் கொண்டு உமது உதவிகளை பணிவுடன் எதிர்நோக்குபவர்களை, அதாவது பாண்டவர்களை எந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டும்? பாண்டுவின் வீர மகன்களுக்கு உதவி செய்வீராக. ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, அவர்களின் பராமரிப்பில் சில கிராமங்களை கொடுப்பீராக. இப்படி செய்வதால் ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இவ்வுலகில் புகழ் உமதாகும். நீர் முதிர்ந்தவராக இருக்கிறீர். எனவே உமது மகன்களை நீர் கட்டுப்படுத்த வேண்டும். உமக்கு எது நன்மையோ அதையே நான் சொல்ல வேண்டும். நீர் நலமாக இருக்க விரும்புபவர்களில் நானும் ஒருவன் என்பதை அறிவீராக. ஓ ஐயா திருதராஷ்டிரரே, தனது நன்மையை விரும்பும் ஒருவன் தனது உறவினர்களுடன் சண்டையிடவே முடியாது, சண்டையிடவே கூடாது. இவ்வுலகில் உறவினர்களே ஒருவனை மீட்கிறார்கள், காக்கிறார்கள். மேலும் உறவினர்களே உறவினர்களை அழிக்கவும் செய்கிறார்கள். நீதிமிக்கவர்கள் மத்தியில் இருப்பவர்கள் ஆபத்துகளில் காக்கிறார்கள். அதே வேளையில் அநீதிமிக்கவர்கள் மத்தியில் இருப்பவர்கள் தங்கள் சகோதரர்களை ஆபத்தில் மூழ்கடிக்கிறார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஓ மரியாதைகளை கொடுப்பவரே, பாண்டுவின் மகன்களிடம் நீதியோடு நடப்பீராக. அவர்களால் சூழப்பட்டிருக்கும் நீர் எதிரிகளால் வெல்லப்பட முடியாதவராக இருப்பீர். கையில் கணைகளுடன் இருக்கும் வேடனை கண்ட மான் போல செழிப்புடன் இருக்கும் ஒரு உறவினரின் முன்னிலையில் மற்றொரு உறவினன் செழிப்பில் சுருங்கிப் போனால், வறுமை நிலை அடைந்தால் அவனது அந்த வறியவனின் பாவங்கள் அனைத்தையும் செழிப்புடன் இருக்கும் அந்த உறவினனே ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும்.
ஓ மனிதர்களில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, தற்போதைய உமது செயல்பாடின்மையால் எதிர்காலத்தில் பாண்டவர்களின் அல்லது உமது மகன்களின் இறப்பை கேள்விப்பட்டு நீரே வருந்த வேண்டியிருக்கும். ஓ, இவையாவையும் சிந்திப்பீராக. வாழ்வே நிலையற்றதாக இருக்கும்போது எந்த செயலின் அல்லது செயலின்மையின் விளைவால் ஒருவன் சோக அறைக்குள் நுழைந்து வருத்தத்தில் ஈடுபட வேண்டி வருமோ, அதை ஆரம்பத்திலேயே அவன் தவிர்த்துவிட வேண்டும். அறநெறிகளின் அறிவியலுக்கு நீதி சாஸ்திரத்திற்கு ஆசிரியரான பார்க்கவரை சுக்கிராச்சாரியாரை தவிர அறநெறிகளுக்கு எதிரான செயல்களை மேற்கொள்ளாதவர்கள் வேறு யாருமில்லை என்பதே உண்மை. அறநெறிகளுக்கு எதிராக செயல்படாதவர்கள் யாருமே இல்லை என்பதே உண்மை. எனினும் நல்ல விளைவுகளை உண்டாக்கும் நீதிமிக்க கருத்துக்கள் புத்தி கூர்மையுள்ள அனைத்து மனிதர்களிடமும் இருக்கிறது என்பதும் காணப்படுகிறது. நீர் குருகுலத்தின் கொழுந்துகளில் குருவம்சத்தவரில் முதிர்ந்தவராவீர். துரியோதனன் பாண்டு மகன்களுக்கு இத்தீமைகளைச் செய்தால், ஓ மனிதர்களின் மன்னா திருதராஷ்டிரரே, அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்வது, தடுப்பது உமது கடமையாகும். அவர்களை, அந்த பாண்டவர்களை மீண்டும் அவர்களது பொறுப்புகளில் அமர்த்தி இவ்வுலகில் நீர் செய்த அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபட்டு, ஓ மனிதர்களின் மன்னா திருதராஷ்டிரரே, தங்கள் ஆன்மாக்களை கட்டுக்குள் வைத்திருப்பவர்களைப் போல வழிபடத் தகுந்தவராவீராக. ஞானிகள் கண்ட விளைவுகள் படி அவர்களால் சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகளை நினைவில் கொண்டு எவன் செயலில் ஈடுபடுகிறானோ அவன் தனது புகழை இழப்பதில்லை. கல்வியும் திறமையும் கொண்ட மனிதர்களால் சொல்லப்படும் வார்த்தைகள் கூட ஞானமற்றவையாக, அறிவற்றவையாக இருக்கின்றன. ஏனெனில் சொல்லப்பட்டவையை தவறாக புரிந்து கொண்டு மனதில் ஆழப்பதிய வைக்கப்படுகிறது. அல்லது புரிந்து கொள்ளப்பட்டாலும் நடைமுறையில் அவை கற்றோரால் சொல்லப்படும் வார்த்தைகள் சாதிக்கப்படுவதில்லை.
பாவம், துன்பம் ஆகியவற்றை விளைவிக்கும் எக்காரியத்தையும் எப்போதுமே செய்யாத கற்ற மனிதன் எப்போதும் செழிப்பில் வளர்கிறான். எனினும் தீய ஆன்மா கொண்ட மனிதன் தனது மூடத்தனத்தால் பாவ வழியில் தொடர்ந்து செல்ல ஆரம்பித்து சேறு நிரம்பிய ஆழமான பள்ளத்தில் விழுகிறான். அடுத்த தலைப்பு, நேராமல் காக்க வேண்டிய ஆறு. செய்யப்படும் ஆலோசனைகளை பகிரங்கப்படுத்தும், அதாவது பின்வரும் 6 குழாய்களை அறிவுள்ள ஒருவன் எப்போதும் பார்வையில் தனது கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றியையும் நீண்ட மரபையும் விரும்பும் ஒருவன் இந்த ஆறில் இருந்தும் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். 1. மயக்கம், அதாவது குடி. 2. உறக்கம். 3. ஒற்றர்களை கவனியாமை. 4. தன் இதயச் செயல்பாட்டை சார்ந்து ஒன்றின் மேல் ஒன்றை வைக்கும் அணுகுமுறை, அதாவது தன்னிடம் உண்டாகும் குறிப்பு. 5. தீய ஆலோசகரிடம் வைக்கப்படும் நம்பிக்கை. 6. திறமையற்ற தூதர்கள் ஆகியவையே அவை அந்த ஆறும். அடுத்த தலைப்பு, ஆலோசனைகள் மறைத்தல். அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை அடைவதில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் ஒருவன் ஆலோசனைகளை பகிரங்கமாக்கும் இந்த 6 வாயில்களை, அதாவது 6 துவாரங்களை அறிந்து அவற்றை தவிர்ப்பதால், செய்யப்படும் ஆலோசனைகளை அதன் மூலம் மறைப்பதால் எதிரிகளை அடக்குவதில் வெல்கிறான். சாத்திரங்கள் எதையும் அறியாமல், பெரியோருக்காக காத்திராமல், அதாவது பணிவிடை செய்யாமல் இருக்கும் ஒருவன் பிரகஸ்பதியின் அறிவையே பெற்றிருந்தாலும் அறத்தையோ பொருளையோ அறிய மாட்டான். கடலில் இட்ட பொருள் தொலைந்து போகும். கேட்காதவனிடம் பேசப்படும் வார்த்தைகள் தொலைந்து போகும். ஆன்மாவை கட்டுக்குள் வைக்காத ஒருவனிடம் சாத்திரங்கள், சாத்திர அறிவு தொலைந்து போகும். அணைந்த நெருப்பால் விடப்பட்ட சாம்பலில் ஊற்றப்படும் தெளிந்த நெய்யும் தொலைந்து போகும். புத்திசாலி ஒருவன் தனது புத்தியை பயன்படுத்தியும் தனது காதுகள், கண்கள் மூலம், பிறர் மூலம் கேட்டும் தானே பார்த்தும் ஒரு தீர்மானத்தை எட்டி அறிவாளிகளுடன், அதாவது ஞானிகளுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அடக்கம் காதுகள் கேட்கும் அவதூறையும் ஆற்றல் தோல்வியையும் அகற்றும். மன்னிக்கும் தன்மை, அதாவது பொறுமை, கோபத்தை வெல்லும். மேலும் மங்களச் சடங்குகள், ஆச்சாரங்கள் தீய அறிகுறிகள் அனைத்தையும் அழிக்கும். ஒருவனது குலம், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இன்பத்தை கொடுக்கும் பொருள், பிறந்த இடம், வீடு, நடத்தை, உணவு, ஆடை ஆகியவற்றைக் கொண்டு சோதிக்கப்படுகிறது. அவற்றால் ஒருவனது குலம் அறியப்படுகிறது. இன்பத்தை கொடுக்கும் பொருள் கிடைக்கும் போது துறவை, அதாவது விடுதலையை அடைந்த ஒருவன் கூட அதை அனுபவிக்க விரும்பாமல் இருப்பதில்லை. அதை அனுபவிக்கவே விரும்புகிறான். அப்படி இருக்கும் போது ஆசைகளால் பிணைக்கப்பட்டிருக்கும் ஒருவனை குறித்து என்ன சொல்ல முடியும்? ஆசையை துறந்த ஒருவனே காமத்தில் விழும்போது காமத்தில் ஆசை கொண்டவனை பற்றி என்ன சொல்ல முடியும்? இத்துடன் Udyoga Parva பகுதி 39 அ குலம் கண்டறியும் முறை இப்பதிவு நிறைவுற்றது.